தேவன் நமக்கு எதை கொடுத்தாலோ அதில் உண்மையாய் நாம் இருப்போம். அல்லேலூயா. உண்மையாய் இருந்தால் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அந்த உண்மை இல்லை என்று சொன்னால் நிச்சயமாய் நம்ம என்ன செய்ய முடியாதுங்க? உயர முடியாது. அதனால் நிச்சயமாய் கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தர் உயர்த்தணும்னா கர்த்தருடைய கரத்தில் நீங்களும் நானும் அடங்கி இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஏற்ற காலத்தில் நம்மை அவர் என்ன செய்வாருங்க? உயர்த்துவார். அதனாலே நாம் நம்ம கர்த்தர்கிட்ட கேட்குறதெல்லாம் காரை கொடுங்க, பங்களா கொடுங்க, வீடு கொடுங்க, ஆஸ்தியை கொடுங்க, அந்தஸ்து கொடுங்க. இதை விட நம்ம கர்த்தர்கிட்ட என்ன கேட்கணும் தெரியுமா? எனக்கு விசுவாசத்தை கொடுங்க, நான் உண்மையாக இருக்க எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு பரிசுத்தத்தை கொடுங்க ஏசப்பா, இன்னும் நான் என்ன செய்யணும்? உமக்கு பயந்து வாழணும், உமக்கு பயப்படுகிற பயத்தை கொடுங்க, உங்கள் கிருபையை கொடுங்க. இதை கேட்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சோத்திரம். சாலமோன் எடுத்த உடனே ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டிருக்கலாம்? எனக்கு பணத்தை கொடுங்க, ஆஸ்தியை கொடுங்க, ஐஸ்வர்யத்தை கொடுங்க, நான் என்னை பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அவன் என்ன கேட்டான்? எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னு கேட்டான். ஆண்டவர் அவனை பாராட்டினார். பரவாயில்ல, நீ என்ன கேட்ட? தேவையானதை கேட்ட. அல்லேலூயா. நாம கூட இன்னைக்கு தேவையானதை நிறைய நேரங்களை கேட்கறதில்ல, தேவையில்லாததை கேட்குறோம். அல்லேலூயா. தேவையில்லாத கேட்குறோம். ஆண்டவரே பணத்தை கொடுங்க ஆண்டவரே, ஆண்டவரே நகையை கொடுங்க ஆண்டவரே, காரை கொடுங்க ஆண்டவரே, பங்களா கொடுங்க ஆண்டவரே. என்ன செய்ய போகிறீங்க வச்சுட்டு? என்ன செய்ய போகிறீங்க? இது நம்ம கூட வராது. இயேசுநாதர் வரும்போது நம்ம என்ன செஞ்சிருவோம்? அவருடைய ராஜ்யத்துக்கு போயிடுவோம். இது நம்ம கூட வராது. அப்போ நம்ம என்ன கேட்கணும்னா, விசுவாசத்தை கொடுங்க ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயத்தை கொடுங்க ஆண்டவரே, கிருபையை கொடுங்க ஆண்டவரே, பரிசுத்தத்தை கொடுங்க ஆண்டவரேனா கர்த்தர் வந்து நம்ம எது நமக்கு இந்த பூமியில் தேவையோ அதையெல்லாம் கர்த்தர் தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.